New Nalam channel viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நிறைய தகவல்கள், ஆன்மீக தகவல்கள் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணி செய்யும் இடத்துல சிறு சங்கடங்கள் ஏறும், அதாவது சங்கடங்கள் இருந்தால் அதை அகல்வதற்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயதானவங்களுக்கு மற்றும் வேலை செய்து கொள்ள முடியாத உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் செய்து முடிந்த உதவியை அவங்களுக்கு செஞ்சு வந்தீங்களா, நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல தொந்தரவுகள் பிற ஒரு ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண்களால், ஆண்களாக இருந்தீங்கன்னா ஏதோ ஏதோ ஒன்று தேவையில்லாத தொந்தரவுகள் வராது. திறமைக்கேற்ற வேலை கிடைக்கணும் அப்படின்னா, நன்கு படிச்சிருந்தும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ முருக பெருமானை அவருக்குரிய அஷ்டோத்தரங்களை சிபித்து அர்ச்சனை செய்து வழிபட நல்ல வேலை கிடைக்கும். தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் மரம் செடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மரம் செடி உள்ள படத்தை வீட்டில் மாட்டி வைக்க சண்டை சச்சரவுகள் குறையும். அதேபோல் அகல் விளக்கில் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வந்தால் சண்டை வராமல் இருக்கும். படத்தை தென்கிழக்கில் அல்லது தெற்கு அல்லது கிழக்கு சுவற்றில் மாட்டலாம். ஞாபக சக்தி பெருகுவதற்கு வல்லாரை செடியை வெயிலில் காய வைத்து பொடி செய்து சாம்பிராணியுடன் கலந்து வாரம் ஒரு முறை அல்லது மூன்று முறை தூபம் போட்டு வந்தால் வீட்டில் உள்ளவர்களின் ஞாபக சக்தி விருத்தியாகும். குழந்தைகளுக்கு பயன் பெறும். சகல தோஷமும் நீங்கி வசியம் உண்டாக வேப்பிலையை நன்றாக அரைத்து சாறு எடுத்து வடிகட்டி அதில் சிறிது கரும்புச்சாறு கலந்து அதனுடன் தரமான விபூதியை கலந்து வெயிலில் நன்றாக காய வைத்து பின்பு அதனுடன் ஜவ்வாது கலந்து அந்த விபூதியை தட்டில் பரப்பி வைத்து ஓம் நமசிவாய வசிய ஸ்வாகா என்று நூற்றி எட்டு முறையும் ஓம் சிவய நம வசிய ஸ்வாகா என்று நூற்றி எட்டு முறையும் தினமும் ஜெபித்து இருபத்தி ஓரு நாட்கள் முடிக்க இது சித்தியாகும். அதன் பின் விபூதியை நெற்றில் பூசிக்கொள்ள சகல தோஷமும் அகன்று வசியம் ஏற்படும். கண்ணாடி, வெள்ளி, வெண்கலம், மரத்தட்டுகளையே இதற்கு பயன்படுத்த வேண்டும். கரும்பு மற்றும் வேப்பிலை சாறு தேவையான அளவு சேர்த்தால் போதுமானது. அடுத்ததாக உங்களுடைய எண்ணம், நியாயமான எண்ணங்கள் பூர்த்தி அடைவதற்கு நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற மாம்பலகையினால் செய்யப்பட்ட ஒரு ஆசனத்தை வைத்து அல்லது மா தலைகள் மா இலைகள் போட்டு அதில் அமர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை மனதில் நினைத்து நன்கு நினைத்து கொண்டு ஓம் ஐம் க்ளீம் நம சிவாய ரங் நசியவே ஸ்வாஹா என்று நூற்றி எட்டு முறை நாற்பத்தி ஒரு நாட்கள் ஜெபம் செய்யவும். மா தலைகள் அமர்ந்து செய்யும் போது தலைகளை தினமும் மாற்ற வேண்டும். ஒரே பலகையை எப்பொழுதும் ஆசனமாக பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்து வந்தால் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும்.
முகத்தில் அதாவது பருக்கள் குறைந்து முகம் உங்களுடைய முகம் அழகு பெற, முகத்தில் உள்ள பருக்கள் அகல முகத்தை கழுவ பயந்த மாவை, அதாவது பைத்த மாவு இருக்கு, பாசிப்பருப்பு, அது அந்த மாவு பைத்த மாவை வந்து பயன்படுத்தணும். முந்திரி, பாதாம், வேர்க்கடலை சாப்பிடக்கூடாது. அதோடு சாக்லேட், கோகோ எண்ணெய், நெய் தவிர்க்க வேண்டும். அதோடு பொரிக்கப்பட்ட பண்டங்கள் சாப்பிடக்கூடாது. தக்காளி, கேரட், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை சேலட் செய்து ஹ்ரீம் லம் ஹ்ரீம் என்ற மந்திரத்தை ஜெபித்து பின்பு சாப்பிட்டு வரலாம். இவ்வாறு செய்து வர பருக்கள் மறையும். சுமார் முப்பத்தி மூணு அல்லது நாற்பத்தி நாலு முறை இந்த மந்திரத்தை ஜெபம் செய்யவும். அடுத்ததாக கண்ணாடி அணிவதை தவிர்க்க. சில பேர் இளம் வயதில் கண்ணாடியை அணிவதற்கு விருப்பமில்லாமல் அணிந்து கொள்வர். இதை தவிர்க்க என்ன செய்யலாம் அப்படின்னா, கால் விரல் நகங்களில் நன்றாக நல்லெண்ணெய் தடவி தினமும் ஊற வைத்து பின்பு குளித்தால் கண்ணாடி அணிவதை தவிர்க்கலாம். சுமார் அரை மணி நேரம் அந்த கால் விரலில் தேய்க்கப்பட்ட நல்லெண்ணெய் ஊற வேண்டும். இப்படி ஊறினால் ரொம்ப நல்லது. கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும். கண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தராமல் கண்ணாடி அணிவதை தவிர்க்க இது ஒரு சிறந்த தாந்திரீக பரிகாரங்களாகும். கிரக தோஷங்கள் நீங்குவதற்கு வெள்ளிக்கிழமை அன்று சுத்தமான அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு ஸ்ரீம் என்ற பீஜத்தை உச்சரித்துவிட்டு பிறகு உண்ண கொடுத்தால் கிரக தோஷம் நீங்கி நலம் பெறலாம். நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்வது நல்லது. அவரவர் இயன்ற அளவு ஜெயம் ஜெபம் செய்யலாம். இதுபோல் பல வெள்ளிக்கிழமை செய்து வந்தால் மிகவும் சுக்கிரனால் ஏற்பட்ட கிரக தோஷங்கள் நீங்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக மன நிம்மதி பெறுவதற்கு ஒரு தாந்திரீக பரிகார முறை. அரிசி பொடி வாங்கி அதை நன்கு பொடி செய்து அதனுடன் சிறிது பச்சரிசி கலந்து வெல்லத்தை நுணுக்கி அந்த அரிசி பொடி மாவோட கலந்து எறும்பு புற்றுகளுக்கு தூவி வந்தால் மன உளைச்சல் உங்களுக்கு குறைந்து மன நிம்மதி ஏற்படும். இதுபோல் அவரவர் பிறந்த கிழமைகள் அல்லது நட்சத்திரங்களில் செய்து வந்தால் சிறப்பு. அடுத்ததாக ஆரோக்கியமான சமையலுக்கு என்ன செய்யலாம்? பெண்கள் முதலில் சமைக்கும்போது நல்ல மனநிலை சலனமில்லாமல் இருக்க வேண்டும். கணவருடன் சண்டை போட்டுக்கொண்டோ அல்லது அக்கம் பக்கத்தாரை திட்டிக் கொண்டோ சமைப்பது, வேண்டா வெறுப்பாக சமைப்பது ஆகியவை நீங்கள் சமைத்து கொடுக்கக்கூடியவர்களின் உடல்நிலை பாதிக்கும், மனநலத்தையும் அவர்களுக்கு பாதிக்கும். ஆகவே திட சிந்த உங்களுடைய சிந்தனை ஒரு ஒரு முகமாக இருக்கணும். வாயு மூலை அல்லது அக்னி மூலையில் நன்கு அமைந்த சமையலறையில் கிழக்கு நோக்கி தன் மக்கள் நலம் கருதி சலனமற்று சமைக்கும் உணவு அருமருந்தாகும். இயன்றால் கணவரின் முன்னேற்றத்தை பற்றியும் பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றத்தை பற்றியும் நல்ல சிந்தனையுடன் நீங்கள் சமைக்க வேண்டும். இவ்வாறு சமைத்தால் உடல் ஆரோக்கியம் பெறும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தகவல் அனைத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அனைவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு கருத்து, தகவல், தாந்திரிக பரிகாரங்கள். எதுவும் வீணாக வீடியோ போடலை. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து தகவல்கள் ரொம்ப முக்கியமான தகவல்கள். இதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு செய்யணும். சும்மா வீடியோ பார்த்தோம் விட்டோன்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்ல பலனை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அடுத்ததாக பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கு தாந்திரிக பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்த குடும்பம் ஒன்று சேர அபிராமி அந்தாதியில் இரண்டாவதாக பாட்டை நூற்றி எட்டு முறை கற்கண்டு மற்றும் திராட்சைகளை வைத்து ஜெபித்து வர வேண்டும். ஜெபித்த கற்கண்டு மற்றும் திராட்சைகளை சாப்பிட்டு வந்தால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவர். தினமும் புதியதாக திராட்சை மற்றும் கற்கண்டுகளை வைத்து ஜெபம் செய்ய வேண்டும். அந்த இரண்டாவதாக கூறப்பட்ட பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் தருவாயாக அம்மா. இந்த பாட்டினை நூற்றி இந்த பாட்டினை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபித்து வந் ஜெபித்து அந்த ஜெபிக்கும்போது நெய்வேத்தியமாக கல்கண்டு அல்லது திராட்சை நெய்வேத்தியமாக வைக்கணும். அதை தம்பதிகள், பிரிந்த தம்பதிகள் இல்லை சண்டை இருக்கக்கூடிய தம்பதிகள் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.